மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவில் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக கைவினை கலைஞர்களுக்காக சமூக நீதி அடிப்படையிலான விரிவான திட்டத்தை அரசு உருவாக்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சிக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில், பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் சாதி அடிப்படையிலான தொழில் முறையை வலுப்படுத்தும் என்பதால் தற்போதைய வடிவில் அதனை செயல்படுத்திட இயலாது என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த திட்டத்தில் உரிய திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு கடந்த ஜனவரி மாதம் பிரதமருக்கு தாம் எழுதியிருந்த கடிதத்திற்கு கடந்த மார்ச் மாதம் வந்த பதிலில் அது குறித்த எந்த கருத்தும் இடம்பெறவில்லை என்று முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட குழு நடத்திய ஆய்வின்படி விண்ணப்பதாரரின் குடும்பம் பாரம்பரிய அடிப்படையிலான வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டிய கட்டாய தேவை நீக்கப்பட வேண்டும். எந்தவொரு நபரும் எந்தவொரு தொழிலையும் செய்வதற்கு உதவி பெற தகுதி உடையவராக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச வயது வரம்பை முப்பத்தி ஐந்தாக உயர்த்தலாம். கிராமப்புற பயனாளிகளை வருவாய்த்துறையினரே சரிபார்க்க வேண்டும் ஆகிய மாநில அரசின் பரிந்துரைகள் மத்திய அரசின் பதிலில் இடம்பெறவில்லை என்று மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். எனவே தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டாத கைவினை கலைஞர்களை உள்ளடக்கி அவர்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய வகையிலான விரிவான திட்டம் ஒன்றை உருவாக்கிட தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தில் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.